வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். எதற்கும் பயன்படாத மாடுகளை வெட்டுவதை குற்றம் என்று கூறிக்கொண்டு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு தெரியும் சங் பரிவாரங்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் ஒரு செய்தியை காணிக்கையாக்க விரும்புகிறோம். பார்ப்பனர்கள் யாகங்களுக்கு பசுவை தானமாக கொடுத்திருக்கிறார்கள், நெருப்பில் போட்டு எரித்திருக்கிறார்கள், அதில் குற்றம் இல்லை. இப்படி கூறுவது யார் தெரியுமா? காஞ்சிபுரம் இறந்து போன ஸ்ரீ காமகோடி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி இப்படி கூறியிருக்கிறார். தெய்வத்தின் குரல் நூலில் அவர் கூறியிருக்கிற ஒரு கருத்து இது. தர்மத்துக்காக செய்ய வேண்டியது எப்படி இருந்தாலும் பண்ண வேண்டும், ஹிம்சை என்று பார்க்கக்கூடாது. லோகத்தில் பல பேருக்கு உசந்த நோக்கத்தில் அவர்களுக்கு பசுஹோமம் பண்ணுவதில் தப்பே இல்லை. பிராமணர்கள் செய்வதில் மிகவும் உயர்ந்ததான வாஜபேயத்துக்கும் 23 பசுக்கள் கொல்லப்படுகின்றன. சக்கரவர்த்திகளே செய்கிற மிகப்பெரிய அஸ்வமேத யாகத்துக்கு கூட 200 பசுக்கள் கொல்ல வேண்டி இருக்கிறது. இதில் தப்பே இல்லை என்கிறார் காஞ்சி மூத்த சங்கராச்சாரி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். பார்ப்பனர்கள் இதற்கு என்ன பதிலை கூறப்போகிறார்கள்? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.